அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகிறது, அவர்களுக்கு வேறு ஏதாவது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறதா, இல்லை மீண்டும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா துரதிருஷ்டங்கள் நடக்க இருக்கின்றனவா, அவர்களுடைய பொருளாதார நிலைகளில் இருந்து குடும்ப சூழ்நிலைகள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட இருக்கிறது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த இறுதி காலகட்டங்களில் என்னெல்லாம் நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இதிலும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்களில் சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டிய உங்களுக்கு இருக்கும். அதேபோல் திடீர் கோபங்கள் உண்டாகும். கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகள் இப்பொழுது உங்களுக்கு குறையும். வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் அலைச்சல்கள் இருந்தாலுமே முடிவில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகள் தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள் குறையும். பெரியோர்களினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லது. பெண்களுக்குமே கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலம் நன்மைகள் ஏற்படும். கூடுதலாக எதிலும் உழைக்க வேண்டியும் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டங்கள் இது அப்படின்னே வந்து சொல்ல வேண்டும். அதேபோல் கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் வந்து செல்வீர்கள். அரசியல்வாதிகளுமே சமூக சேவகர்களுக்கு பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலும் சிறப்பாக இப்பொழுது இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. செலவுகளும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களுக்கான கூடுதல் கவனமுடன் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களினுடைய உதவியுடனும் பாடங்களை படிப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளானது உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் வந்து சேரும். அதே உள்ள நல்ல ஒரு பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரங்களில் விழிப்புடன் வந்து செயல்படுவதும் நன்மையை கொடுக்கும். இழுபறியாக இருந்த சில காரியங்களானது நன்றாக நடந்து முடியும். கையிருப்பும் கூடும். அதேபோல் தடங்கள் இன்றி எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நீங்கள் முடிப்பீர்கள். பணத்தட்டுப்பாடானது உங்களுக்கு நீங்கும்.
குழப்பங்கள் தீரும். எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக இதிலாவது வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட சுற்றமும் நட்பும் உங்களை வந்து தூண்டுவார்கள். கவனமாக அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்களிலுமே மந்த நிலைகள் காணப்பட்டாலும் வருமானங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொஞ்சம் அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களும் கூடுதல் பணியை வந்து கவனிக்க வேண்டியும் இருக்கும். மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் மற்றும் தடைகள் நீங்கி அவர்களால் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அடுத்த சில ஒரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்வுகள் வந்து கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த நாட்களை விட பணவரவுகளானது அல்லது வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் அதிகரிக்கும். கடன்களை திருப்பி செலுத்த முடியும். அதே போல் நகைகளை அடகு வைத்திருந்தால் அதை மீட்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத வகையில் பணவரவுகள் அல்லது லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டு மற்றும் வெகுமதிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கின்றீர்களோ அதற்கான விளைவுகளும் அதே அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தரப்பில் இருந்து எந்த ஒரு முயற்சியும் இல்லை என்றால் நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனம் புரியாத மனக்கவலை, கலக்கம் மற்றும் குழப்பங்கள் வந்து நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய தாக்கங்களினுடைய தடைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் செலவுகள் அதிகரிக்கலாம். எந்த பொருட்கள் வேண்டும், எவற்றை வந்து தவிர்க்கலாம் என்பதில் கவனமாக முடிவெடுக்க வேண்டும். வேலை பளுவும் அதிகரிக்கும். ஆனாலுமே அது அடுத்த சில நாட்களுக்குள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் பணப்பற்றாக்குறையை போக்கினாலும் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். உடல் ரீதியான சில பாதிப்புகளும் அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட அலைச்சலும் ஏற்படும். வீடு, வேலை மற்றும் இடமாற்றங்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வது சாதகமான பலன்களையே தரும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சின்ன விஷயத்திற்கு கூட கோபங்கள் வரலாம். நிதானமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். அதேபோல் வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மைகளும் ஏற்படும். புத்தி சாதுரியத்தினால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல்களும் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததுனால டென்ஷன்களும் உங்களுக்கு ஏற்படலாம். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள், அதனால் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படும். வியாபார விரிவாக்கங்கள் தொடர்பான பணிகளில் இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான ஒரு நிலைகளும் காணப்படும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமைகள் அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால சோர்வுகளும் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானங்களும் வரும். சொன்ன சொல்லை எப்பாடுபட்டாவது வந்து நீங்கள் காப்பாற்றுவீர்கள். ஒரு சில பணியினுடைய காரணமாக வீட்டை விட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தங்கவும் நேரிடலாம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளும் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது மூலமாக விருந்தினர்களுடைய வருகையாலும் செலவுகளும் உண்டாகும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல கலைத்துறையினர்களுக்குமே கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். உங்களது கருத்துக்களை வந்து தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல்கள், தடை தாமதங்களும் ஏற்படலாம். கவனங்கள் தேவை. அதே போல புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். கவனங்கள் தேவை. வாகனங்களில் செல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரங்கள் உங்களுக்கு நீங்கும். சிற்றின்ப செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கங்கள் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சில சண்டை போடலாம். கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல் மாணவர்களுமே கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாயும் உண்டு. அதேபோல் மருத்துவ தொழிலில் பணிபுரிபவர்களுக்கு அதிக வருவாய்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் இது. சோதனைகள் உங்களுக்கு வெற்றியாக கூடிய மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் காரியங்கள் அனைத்துமே வந்து கைகூடும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களை வந்து கவரக்கூடிய வகையில் வந்து காணப்படும். உல்லாச பயணங்களில் நாட்டங்கள் உங்களுக்கு செல்லும். அதேபோல் மன அடக்கம் பெற தியானங்களை வந்து செய்யுங்கள். படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டங்கள் உங்களுக்கு கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்களும் வந்து சேரும். அதே போல் வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அரசாங்க அனுகூலங்களும் ஏற்படும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் பொழுது மிகவும் கவனங்கள் தேவை. செய்யக்கூடிய உத்தியோகத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ உங்களுக்கு ஏற்படலாம். மேலுமே குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலைகள் வந்து நீங்க போகிறது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு ஏற்படும். சொன்ன சொல்லை எப்பாடாவது வந்து பாடுபட்டு நீங்கள் காப்பாற்றுவீர்கள். அதேபோல் ஒரு சில பணியினுடைய காரணமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தங்க முடியாத ஒரு சூழல்கள் வந்து நேரலாம். அதனால் வெளியில் வந்து தங்க வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வந்து வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். மேலும் பரிகாரமாக ஆஞ்சநேய உபவாசத்தை படித்து வருவதுடன் அனாதை இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்து வர மனக்குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும், தைரியங்களும் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் நன்கு நடந்து முடியும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.